அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, மீண்டும் வலை வீசப்போகும் கிரகங்கள். இந்த நான்கு விஷயத்துல சிக்கிக்கிடாதீங்க. தப்பித்தால் தலையெழுத்தே மாறிடுங்க. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துடைய புத்தாண்டு பலன்கள் முழுமையான பதிவாக பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்கள் ராசியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜென்மத்தில் குரு இருக்காருங்க. ஆனால் வக்ரத்தில் இருக்காரு. ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட பிறவி பலனை, கர்மாவை, பிறப்பினுடைய வேலையை முடிக்க போகிறீங்க. அதுக்குரிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரை உள்ள காலகட்டம் உங்களுக்கு தீர்மானிக்கப்பட்டது. அதன்படிதான் தெய்வ வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் செய்து கொண்டே இருப்பீங்க. சொந்த பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்து கொண்டு இருப்பீங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது ஜூன் மாதம் நடக்க போகுதுங்க. ஜூன் மாதம் ரெண்டாம் வீடான கடகராசிக்கு போயிடுவாரு குரு பகவான். அதுக்கு பிறகு நிச்சயமாக நல்லது நடக்க தான் செய்யும். எதிர்பார்த்த மாதிரி குடும்பம் முதல் வருமானம் வரை இரட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கிறது உறுதிங்க. இருந்தாலும் இந்த நேரத்துல மற்ற கிரகங்களினுடைய நிலைப்பாடு வைத்து சில பாதகமான பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல கவனம் தேவை. கவனத்தோட இருந்தா அந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க தப்பிக்க முடியும். அதுல முதல் விஷயமாக கேது பகவான் மூன்றாம் வீடான சிம்ம ராசியில இருக்காரு. அவரு தன்னுடைய சுய நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல பயணித்து கொண்டு இருக்காருங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்ப பூர்வீக சொத்து விஷயம், உடன் பிறந்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லது உடன் பிறந்தவங்களை பிரியக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்பட போகுதுங்க. அவங்க மூலமாக ஒரு கோர்ட்டு கேஸ் விஷயம், அதுவும் அரசாங்க விஷயத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதுபோல சிறுதூர பயணங்கள், வண்டி வாகனங்கள், இது சம்பந்தமாக வழக்குகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. அதுல எல்லாம் கவனம் நீங்க செலுத்தணுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய பெரிய பதவி கிடைக்கும்னு ஆசை வாய்ப்புகளை காட்டி வேலை தொழிலை விட்டுடாதீங்க. ஆசை காட்டி இந்த வேலை தொழிலை விட்டுவிட வச்சிடாதீங்க. மிக முக்கியமாக வயதுல மூத்தவங்களுடைய பகையை சம்பாதித்து கொள்ளாதீங்க. தந்தை அல்லது மேலதிகாரி இவங்களுடைய பகையை சம்பாதித்து கொள்ளாதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முன்னேற்றம்ங்கிறது கிடைக்காமல் தடைபற்று நின்றுவிடும்.
மேலும் மூன்றாவது விஷயமாக தொழில் ரீதியாக தொய்வு இருக்கத்தாங்க செய்யும். Mithuna rashi யில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக தொழிலில் லாபம் வந்து சேரும். இருந்தாலும் கூட தொழிலை மாற்றாம அந்த தொழிலை தொடர்ந்து பார்த்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் தாய் தந்தைக்கு உடன் பிறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கண்ணும் கருத்துமாக செய்யுங்க. கடமையை தவற விட்டுறாதீங்க. மேலும் தொழில் மற்றும் வேலை ரீதியாக அந்த இடங்கள்ல திருடு போகிறது, களவு போகிறது அல்லது தவறான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்கள் பெயருக்கு களங்கம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவைங்க. நான்காவதானது மிக முக்கியமான விஷயம், திருமண வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை ரீதியாக வருமானம் கிடைக்கக்கூடிய, வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. திருமண வாழ்க்கை ரீதியாக ஒரு தீர்வுங்கிறது கிடைக்கும், தீர்ப்புன்றது கிடைக்கும். இந்த வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் நிச்சயம் நடக்குங்க. அப்போ இந்த வருஷத்தில் திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொறுமையை கையாண்டால் நிச்சயமாக பொக்கிஷம் உங்களுக்கு தாங்க. அதனால் அவசரம் வேண்டாம். அப்போ இந்த நாலு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பயம் தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா தாங்க போகும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.